ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களத்துல பல திருப்பு முனைகள் போயிட்டு இருக்கு. அந்த வகையில திமுக இளைஞர் அணிக்கு குறிப்பிட்ட தொகுதிகளை தலைமை ஒதுக்கியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றதையும், ராமதாஸ் அவர்கள் ஒரு பெரிய கட்சியில இணைய போறதாவும் அது அன்புமணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்க போறதா இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றதையும் நாம இப்ப பார்க்கலாம். சட்டசபை தேர்தலில் திமுக சார்பா போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள்ல நாற்பது பேர் இளைஞர் அணியில இருந்து தேர்வு செய்யப்பட உள்ளதா தகவல் கிடைச்சிருக்கு. இது தொடர்பா உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுக தலைமை ஒப்புதல் கொடுத்துள்ளதாகவும் உதயநிதி ஸ்டாலினும் அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுத்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாசங்கள் மட்டும்தான் இருக்கு. ஏற்கனவே திமுக மற்றும் அதிமுக ஆகிய ரெண்டு கட்சிகளும் தீவிரமா தேர்தல் பணிகள்ல ஈடுபட்டிருக்காங்க. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் இணக்கமா செயல்பட்டு இருக்க நிலைமையில அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருக்கு. இந்த கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இணையும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா பாமக மற்றும் தவெக ஆகிய ரெண்டு கட்சிகளையும் அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுல EdappadiPalaniswami தீவிரமா இருக்காரு. அதுக்கான பணிகளை பாஜகவும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதிமுகவோட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நேரடியாகவே Vijay க்கு அழைப்பு விடுச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல திமுக தரப்புல பல்வேறு கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஐபேக் மற்றும் பெண் நிறுவனம் தரப்புல ஒவ்வொரு இருபது நாளுக்கும் ஒரு கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த நிலைமையில வேட்பாளர்கள்ல நாற்பது பேருக்கு இளைஞர் அணியில இருந்து தேர்வு செய்ய இருக்கிறதா தகவல் வெளியிருந்திருக்கு. திமுகவுல உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில இந்த முடிவு எடுத்திருக்கிறதா தெரியுது. தாவேகாவுல இளைஞர்கள் அதிக அளவுல இணைஞ்சிட்டு இருக்க சூழல்ல அண்மையில அந்த கட்சிக்கு ஈடு கொடுக்கிற வகையில திமுக இளைஞரணி நிர்வாகிகள்ல மிகப்பெரிய மாற்றம் செஞ்சாங்க. இதனால இளைஞர் அணியில போட்டியிடக்கூடிய நாற்பது பேரையும் உதயநிதி ஸ்டாலின் தேர்வு செய்ய இருக்கிறதா சொல்லப்படுது. இதே மாதிரி பாமகவுல கடந்த எட்டு மாசங்களா தந்தைக்கும் மகனுக்கும் நடுவுல தலைமை போட்டி நடந்துட்டு இருக்கு. இதனால ராமதாஸ் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கினாரு. ஆனா தேர்தல் ஆணையமும் கட்சியோட தலைவர் மற்றும் தலைவர் பதவிக்கு உறுதியவர் அன்புமணிதான் சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிருக்காங்க. இதனால ஆத்திரமுற்ற ராமதாஸ் இதனை சட்ட ரீதியா எதிர்கொள்ள போறதாக சவால் விட்டிருந்தாரு. ராமதாஸை பாக்குறதுக்காக பல்வேறு தலைவர்கள் வந்தாங்க. அப்ப மக்கள் நீதி மையத்தோட தலைவர் கமலஹாசனும் போயிருந்தாரு. அவர் செய்தியாளர்கள் கிட்ட பேசினப்ப மருத்துவர் ஐயாவை சந்திப்பதற்கு முன்னாடி நல்ல செய்தி கிடைச்சிருக்குன்னு சொன்னாரு. இது திமுக கூட்டணியில பாமக இணைவதற்கான தொடக்க புள்ளியா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்ததா இபிஎஸ் ராமதாஸை சந்திச்சு சுமார் அரை மணி நேரம் பேசியிருக்காரு. இதனால இபிஎஸ் கிட்ட கேட்டப்ப அதை பத்தியெல்லாம் வெளிப்படையா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதிமுக அன்புமணியிட கூட்டணிக்கு சம்மதம் வாங்கியதா சொல்லப்பட்ட நிலையில ராமதாஸோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு தெரியாம இருந்துச்சு. இதன் காரணமா பாமக எந்த கட்சி கூட கூட்டணி அமைக்கும் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இந்த நிலையில ராமதாஸ் திமுக கூட்டணியோட இணைய சில நிபந்தனைகளை ஒப்புக்கொண்டதா நம்பகத்தகுந்த வட்டாரங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. ராமதாஸோட இந்த முடிவு அன்புமணிக்கு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா அரசியல் நிபுணர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி முடிவு பொறுத்து தான் பாமக யாருக்கு சொந்தம் அப்படின்றது முடிவாகும். நன்றி.